அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று சூரா அல் பக்கராவுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தின் விளக்கத்தை நாம் பார்த்தோம். அதிலே வானம் பூமியை அல்லாஹ் தான் படைத்தான் என்ற வசனம் வருகிறது. இதிலே ஒரு கேள்வி, முதலில் படைக்கப்பட்டது வானமா பூமியா? அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை பற்றி மனிதர்களிடத்திலே நினைவூட்டு கொண்டிருக்கின்றான். அடியார்களுக்கு செய்த அருளை மனிதருக்கு நினைவூட்டு கொண்டிருக்கின்றான். எனவே முதலில் படைக்கப்பட்டது வானமா பூமியா என்று இமாம் அவர்கள் ஒரு தலைப்பை கொண்டு வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை இன்று பார்க்கலாம். வானம் மற்றும் பூமி ஆகியவற்றில் முதலில் பூமியையும் அடுத்து ஏழு வானங்களையும் அல்லாஹ் படைத்தான் என்பதற்கு இந்த வசனம், அதாவது இந்த இருபத்தி ஒன்பதாவது அல் பக்கராவுடைய இருபத்தி ஒன்பதாவது இந்த வசனம் ஒரு சான்றாகும். இதுவே கட்டட அமைப்பின் நியதியும் கூட. முதலில் கீழ்த்தளத்தை கட்டி முடித்துவிட்டு அதன் பின்னரே மேல்தளம் எழுப்பப்படும். குர்ஆன் விளக் விரிவுரையாளர்கள் பலருக்கு இக்கருத்தையே வெளியிட்டுள்ளனர். அப்படியானால் முதலில் படைக்கப்பட்டது வானமே என்று கூறுகின்ற பின்வரும் வசனத்திற்கு விளக்கம் என்ன என்ற கேள்வி எழும். படைப்பதற்கு மிகவும் சிரமமானது நீங்களா அல்லது அவன் படைத்த வானமா? அவன் அதன் முகட்டை உயர்த்தி அதை சீராக்கினான். அதன் இரவை இருளால் மூடி பகலை வெளிச்சத்தால் வெளிக்கொணர்ந்தான். அதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான் என குர்ஆனிலே பிறிதொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். இதற்கு இருவேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஒன்றாவது, இங்கு இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில், அதாவது பின்னர் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தினான் என்று கூறப்பட் கூறப்பட்டிருப்பதில் பின்னர் என்று பொருள்படும், அதாவது சும்ம எனும் இந்த அரபி சொல் இடைச்சொல்லானது ஒரு செய்தியை மற்றொரு செய்திக்கு அடுத்து தெரிவிப்பதற்காக ஆளப்பட்டுள்ளதே தவிர ஒரு செயல் மற்றொரு செயலுக்கு பின்னால் நிகழ்ந்தது என்பதை உணர்த்துவதற்காக அல்ல. பின்வரும் கவிதை இதற்கு சான்றாக அமைந்துள்ளது. தம் தந்தையும் முன்னர் தம் பாட்டனும் பாட்டனும் தலைவர்களாய் திகழ்ந்த தலைவனிடம் சொல். இதன்படி பூமியும் வானத்தையும் இறைவன் படைத்தான் என்பதை பொதுவாக இவ்வசனம் குறிக்குமே ஒழிய முதலில் பூமியையும் அடுத்து வானத்தையும் படைத்தான் என்னும் வரிசை முறையை குறிக்காது. இரண்டாவது விளக்கம், வினாவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள வசனத்தில், அதாவது எழுபத்தி ஒன்பதாவது வசன எழுபத்தி ஒன்பதாவது சூரா முப்பதாவது வசனத்தில் அதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான் என்று சொல்லப்பட்டிருப்பது வானங்கள் மற்றும் பூமியை படைத்த பிறகு பூமியை விரிவை விரிவாக்குவதையே குறிக்கும். வானம் படைக்கப்பட்ட பின்பே பூமி உருவாக்கப்பட்டது என்பதை குறிக்காது. இதன்படி இங்குள்ள வசனத்தில், அதாவது இந்த இருபத்தி ஏழாவது வசனத்தில் கருத்து இது முரண்படு வாய்ப்பில்லை.
இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியுள்ளதாக அலி இப்னு அபி தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த வசனம் குறித்து முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, வானத்தை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் பூமியை படைத்தான். பூமியை படைத்த போது அதிலிருந்து புகை கிளம்பியது. அதே அல்லாஹ் பின்னர் அவன் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தினான். அது அப்போது புகை வாயு மண்டலமாக இருந்தது என பிறரிடத்தில் அல்லாஹ் கூறுகிறான். பின்னர் அவற்றை ஏழு வானங்களாக சீரமைத்தான் என்பதன் பொருளாவது, ஒன்றன் மேல் ஒன்றாக ஏழு வானங்களையும் ஒன்றன் கீழ் ஒன்றாக ஏழு பூமியையும் அல்லாஹ் அமைத்தான். இந்த இருபத்தி ஒன்பதாவது வசனமும் நபியை அவரிடம் நீர் கூறுவீராக, இந்த பூமியை இரண்டு நாட்களில் படைத்த இறைவனை நீங்கள் நிராக நிராகரிக்கின்றீர்களா என்று தொடங்கும் வசனமும் வானத்திற்கு முன்பே பூமி படைக்கப்பட்டு விட்டது என தெரிவிக்கின்றன. கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்துள்ள ஓர் அறிவிப்பை தவிர இந்த வசனத்தில் அறிஞரிடையே எந்த கருத்து வேறுபாடும் இருப்பதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் அதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான் என்ற வசனம் வானமே முதலில் படைக்கப்பட்டது என்று உணர்த்துவதால் இந்த விஷயத்தில் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நடுநிலையை வகிக்கிறார்கள். இந்த கேள்வி அப்படியே இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவரிடம் எழுப்பப்பட்டது. அதற்கு அவர்கள், பூமியை வானத்திற்கு முன்னர் படைக்கப்பட்டது, ஆயினும் பூமி விரிவுபடுத்தப்பட்டதே வானம் படைக்கப்பட்டதற்கு பின்னர்தான் என்று பதிலளித்தார்கள் எனும் செய்தி சஹீஹ் புகாரியிலே இடம்பெற்றுள்ளது. இதே பதிலைதான் முற்கால மற்றும் பிற்கால குர்ஆன் விரைவு விரிவுரை அறிஞர்களில் எண்ணற்றோர் அளித்துள்ளனர். இது தொடர்பாக அந்நாசியாத் என்னும் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் விரிவுரையில் நாம் எழுதியுள்ளோம். அதன் வானத்தை படைத்த பின்னர் அவன் பூமியை விரித்தான் என்ற வசனத்தில் விரித்தான் என்பதை குறிக்க முதலில் தொஹா தொஹா என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதன் வேறு சொல் தஹ்யூ என்பதாகும். இதற்கு விரித்தல் என்று பொருள். விரித்தல் என்றால் என்ன என்பதை அதற்கடுத்து வரும் வசனங்களே விவரிக்கின்றன. அவன் வானத்திலிருந்து அதன் கண்ணீரையும் புல்வேலியும் வானத்திலிருந்து அதன் தண்ணீரையும் புல்வெளியையும் வெளிக்கொண்டுள்ளான். மேலும் அதில் மலைகளை ஊன்றி வைத்தான். அதாவது பூமிக்குள் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இயற்கை செல்வங்கள் இறைவன் வெளிக்கொணர்ந்தான். இதுவே விரித்தல் என்பதன் பொருளாகும். பூமி சார்ந்த படைப்புகளுக்கு முதலில் வடிவம் தந்து பின்னர் வானம் சார்ந்த படைப்புகளுக்கு வடிவம் தந்தான் இறைவன். அதற்கு பிறகு பூமியை விரித்தான். அதைத் தொடர்ந்து பூமிக்குள் புதைந்திருந்த நீர் வெளி வந்தது. அதை அடுத்து பல்வேறு வகையான பயிர்கள் பல்வேறு நிறங்களிலும் வடிவங்களிலும் முளைக்க ஆரம்பித்தன. அவ்வாறே வான் வீதியில் பாருங்க, வான் வீதியில் மிதக்கும் நட்சத்திரங்களும் கோள்களும் சுழல ஆரம்பித்தன. அல்லாஹ்வே மிக அறிந்தவன் என இந்த ஆய்வை இமாம் அவங்க முடிக்கிறாங்க. கண்ணியமானவர்களை பாருங்க, நம்ம நினைக்கிறோம் குர்ஆன் தப்சீர் என்பதாக. எத்தனை இமாம்கள் வானம் முதல்ல படைக்கப்பட்டதா பூமி முதல்ல படைக்கப்பட்டதா? அல்லாஹ் கூறிய மற்ற சில வசனத்தை வச்சு இங்கே விளக்கம் கொடுக்குறாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்களேன், நம்ம படித்து தெரிஞ்சுக்க வேண்டியது. இதெல்லாம் நம்ம படித்து தெரிஞ்சுக்க வேண்டியது.
அல்லாஹ் இப்படி வானத்தையும் பூமியையும் பிரம்மாண்டமாக படைத்து அதிலே நம்மளெல்லாம் மிதக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆற்றல் பெற்ற அல்லாஹ்வை நன்றியோடு இருந்து நன்றியுள்ள அடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஈமானுடைய முழு ஈமானிலே பலம் உள்ளவர்களாக வாழ்ந்து ஈமானுடைய மரணத்தையும் நமக்கு அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.